இது Tele Bee கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ். அன்பு நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் உங்கள் வெண்ணிலாவின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாம நமது மத்திய மாநில அரசின் மக்களுக்கான தொழில் கடன் வழங்குற திட்டங்களை தான் பார்க்க போறோம். அரசாங்க லோன் வாங்குறதுல பொதுவா நமக்கு உள்ள சிரமங்கள், எப்படி அப்ளை பண்றது, அதன் வழிமுறை என்ன, நமக்கு யாராவது லோன் வாங்கி தர உதவுவாங்களா போன்ற அனைத்து விஷயங்களையும் நம்ம பார்க்கலாம். வீடியோவா ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நம்ம மாநில அரசும் நம்ம மத்திய அரசும் மக்கள் பயன்பெறுவதற்காக MSME என்ற அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த அமைப்பு தமிழ்நாட்டிலேயும் இருக்கு, மத்திய அரசு MSMEயும் இருக்கு. ஏன் உலகம் முழுவதும் எல்லா நாட்டிலையும் இந்த MSME இருக்கு. MSMEனா என்ன? மைக்ரோ ஸ்மால் மீடியம் என்டர்பிரைசஸ், குறு சிறு நடுத்தர நிறுவனம். அதாவது குறு சிறு நடுத்தர தொழில் முனைவோரையும் ஏற்கனவே தொழில் செஞ்சுகிட்டே இருக்கிறவங்க அவங்க தொழிலை விரிவுபடுத்தவும் கடன் கொடுத்து தொழிலை ஊக்கப்படுத்தி தொழில் வளம் பெருகினால் நாடு வளம் பெறும் என்பதால் இந்த முயற்சி உலகம் முழுவதும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம நாட்டிலேயும் இருக்கு. மைக்ரோ குறு தொழிலுக்கு உண்டான வரையறை 1 கோடி ரூபாய் ஆகும். இதனுடைய ஆண்டு வணிகம் 5 கோடி வரை. ஸ்மால் சிறு தொழிலுக்கு உண்டான வரையறை 10 கோடி ஆகும். இதனுடைய ஆண்டு வணிகம் 50 கோடி வரை. மீடியம் நடுத்தர தொழிலுக்கு உண்டான வரையறை 50 கோடி ஆகும். இதனுடைய ஆண்டு வணிகம் 250 கோடி வரை. யாருகிட்ட போய் கேக்குறது? என்னென்ன கடன் திட்டங்கள் இருக்கு? அதத்தான் நாம இங்க பார்க்க போறோம். இந்திய அரசாங்கம் இந்த லோன் வாங்குறதுல மக்கள் வழி தெரியாமல் படும் சிரமங்களை கருத்தில் கொண்டு மக்கள் சுலபமாக அரசாங்கத்தில லோன் வாங்கி தொழில் தொடங்கறதுக்கு நமக்கு வழி நடத்த சமீபத்துல MSME PCI Micro Small Medium Enterprises Promotion Council of India என்ற அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த தொழில் ஆரம்பிக்க மக்கள் மத்தியில் அரசாங்க திட்டங்களை ப்ரொமோட் செய்வதும் இந்த கவுன்சிலின் நோக்கம். ஆகவே இந்த அமைப்பை சேர்ந்தவங்க நம்மள வழி நடத்தி நமக்கு சிரமமில்லாம தொழில் தொடங்க லோன் வாங்கி தர வழி நடத்துவாங்க. MSME PCI எப்படி தொடர்பு கொள்றது? அவங்க டீடைல்ஸ் இந்த வீடியோ கடைசியில அதன் முழு விவரங்களை தெரிவிக்கிறேன். இதுவரைக்கே அரசாங்க லோன் பத்தி நிறைய பேர் வீடியோ போட்டிருப்பாங்க. ஆனா யார் லோன் வாங்கி தர உங்களுக்கு உதவுவாங்க அப்படிங்கிற விவரம் இந்த Tele Bee கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் சேனல்ல மட்டும்தான் இருக்கு. மேலும் அரசாங்க கடன் திட்டங்கள் என்னென்ன, அரசாங்க அறிவிப்புகள் என்னென்ன என்பது போன்ற விஷயங்களையும் தொடர்ந்து உங்களுக்கு தெரிவிக்க இருக்கோம். அதனால இந்த Tele Bee கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானா கிளிக் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. எல்லோருக்கும் உதவியாயிருக்கும். நன்றியுடன் உங்கள் டெலிபி மற்றும் உங்கள் வெண்ணிலா.